குரல் எூற்றி தொன்னூற்றி ஒன்று ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை குரல் விளக்கம் ஒரு செயலை செய்து முடிக்க வல்லவரின் ஆற்றலை இகழாது இருந்தால் அதுவே தம்மை காத்திடும் காவல்கள் அனைத்தையும் விட சிறந்த காவலாக அமையும் குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு பெரியாரை பேணாது ஒழுகிற் பெரியாரால் பேரா இடும்பை தரும் குரல் விளக்கம் பெரியோர்களை மதிக்காமல் நடந்து கொண்டால் நீங்காத பெருந்துன்பத்தை அடைய நேரிடும் குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்று பவர்கள் இழுக்கு குரல் விளக்கம் ஒருவன் தன்னைத்தானே கெடுத்துக் கொள்ள விரும்பினால் பகையை நினைத்த மாத்திரத்தில் அழிக்கக்கூடிய ஆற்றலுடையவர்களை யார் பேச்சையும் கேட்காமலே இழித்து பேசலாம் குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கு கூற்றத்தை கையால் வெளித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல் குரல் விளக்கம் எந்த துன்பத்தையும் தாங்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களுடன் சிறு துன்பத்தையும் தாங்க முடியாதவர்கள் மோதினால் அவர்களே தங்களின் முடிவு காலத்தை கையசைத்து கூப்பிடுகிறார்கள் என்றுதான் பொருள் குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து யாண்டு சென்று யாண்டும் உளராகார் பின் வேந்து சிறப்பட்டவர் குரல் விளக்கம் மிக்க வலிமை பொருந்திய அரசின் கோபத்திற்கு ஆளானவர்கள் தப்பித்து எங்கே சென்றாலும் அங்கு அவர்களால் உயிர் வாழ முடியாது குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறு எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார் குரல் விளக்கம் நெருப்பு சூழ்ந்து சுட்டாலும் கூட ஒருவர் பிழைத்துக் கொள்ள முடியும் ஆனால் ஆற்றல் மிகுந்த பெரியோரிடம் தவறிழைப்போர் தப்பி பிழைப்பது முடியாது குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழு வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் எண்ணாம் தகைமாண்ட தக்கார் செரின் குரல் விளக்கம் பெருஞ்செல்வம் குவித்து கொண்டு என்னதான் வகை வகையான வாழ்க்கை சுகங்களை அனுபவித்தாலும் தகுதி வாய்ந்த பெரியோரின் கோபத்துக்கு முன்னால் அவையனைத்தும் பயனற்று போகும் குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு குன்றன்னார் குன்ற மதிப்பின் குடியோடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து குரல் விளக்கம் மலை போன்றவர்களின் பெருமையை குலைப்பதற்கு நினைப்பவர்கள் நிலைத்த பெரும் செல்வமுடையவர்களாக இருப்பினும் அடியோடு அழிந்து போய்விடுவார்கள் குரல் எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது ஏந்திய கொள்கையார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும் குரல் விளக்கம் உயர்ந்த கொள்கை உறுதி கொண்டவர்கள் சீறி எழுந்தால் அடக்குமுறை ஆட்சி நிலை குலைந்து அழிந்துவிடும் குரல் தொள்ளாயிரம் இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உயார் சிறந்தமைந்த சீரார் செரின் குரல் விளக்கம் என்னதான் எல்லையற்ற வசதி வாய்ப்புகள் வலிமையான துணைகள் உடையவராக இருப்பினும் சிறந்த சான்றோரின் சினத்தை எதிர்த்து தப்பி பிழைக்க முடியாது